ஏய் ஏய் அந்த நாயா
தேங்க முடியா?
செருப்பு செருப்பு பாக்கிறா? அட என் கோலா குடிச்ச பையா வந்தது வரத்தம். என்ன கேக்குறான் பாரு, என்ன கேக்குறான்? நல்லா இருக்காது நாய் உனக்கு.
ஏய், நீக்கு என்ன விட்டு கடைசிட்டு போய்
நீக்கிற உன்னை நானும். ஐயோ விட்டதே பேண்டேஜ் போட்டு வந்துக்கிறப்பதான் டீ வண்டியில விட்டது.
வண்டிலையா? சொல்றத கேள்.
ஏய் யாரு
சும்மா வரல. இப்போ உம்மா பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
எந்த பாடி அர்த்த போடுவோம்? ஏன்னா உன் பருப்பு அப்படி கரைஞ்சிருவேன்.
யாரு வந்துக்கிறது தெரியுமா? ஏற்கு முன்ன காமிச்சிட்டாங்க.
என்ன சொல்ற?
வந்துக்கிறது யார் தெரியுமா?
யாரு அந்த இருக்கண்ணா
நீ யார் இப்போ
விக்கி
வச்சுக்கிற? என் நாட்டு இளவரசர்.
இலவச வச்சுக்கிற என்ன இப்போ?
அவங்க அப்பா என் நாட்டு மன்னர் வந்திருக்கிறார்.
ஐயோ டேய் வாடா பையா, இவர்தான் உங்க அப்பாவா?
ஐயோ,
அதான் நின்னுங்கிறார் பாரு.
புள்ளையோட அப்பா நல்லா இருக்கிறாரு.
ஐயோ மூணாவது கரண்ட் பில்லு கட்ட ஆளு.
குட்டி வாடா. ஏ நான் என்ன சொல்றேன்னா நல்லா இருக்கிறாரு. இந்த எதனா புக் பண்ணலாமா?
என்ன தப்பு பண்ண போறா?
இந்த பூட்டுக்கும் இந்த ஓனிக்கும் எனக்கு குச்சி
ஐயோ ஐயோ இல்லப்பா.
ஏன்பா
போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, அவர் ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
என்ன ஐயோ சர்ஜரி பண்ணுங்களே வயிற்று வருவீங்க உள்ள.
1000 ரூபா வாங்கி பில்லு கட்டுறதுக்கு கண்டிப்பா பில்லு கட்டியிருப்பான். எப்படியோ பில்லோட தான் வருவான். அப்படியே பார்க்க முடியுது. ஐயா,
ஐயா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி.
காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை. ஏய், கடைசியே உன் நிலைமை அவன் நினைக்கிறேன் நான்.
ஏய்
வீட்டுல பண்ணிட்டு.
டேய், எவெல்லாம் தாசிக்கு அடிக்கிறீங்களோ அவங்க நிலமெல்லாம் இப்படி தானே போக போறான். நீ ஒரு எடுத்துக்காட்டு அதுக்கு.
மட மண்ணு வாடா, எடுத்து காட்டுற அவருக்கு
ஏய், என்ன இது அலங்கோலம்?
வேண்டுதல்.
என்ன வேண்டுதல்?
பாவாடை சாமியார்
பாவாட சாமியாரா? அவரு எங்கிறாரு பாவாட சாமியாரு?
பூமி உள்ளங்கிறார்.
டேய், ஏடா இது அலங்கோலம்?
வேண்டுதல்னா விட்டுடணும்.
இங்கதான் புறப்பட போ தப் தாப்பா போன வரும்போது லாரில் அடிப்பட்ட நாய் போல நிற்கிறியே, என்ன வேண்டுதல?
வேண்டுதல் எனக்கு
டேய் சொல்றா.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு வேண்டிக்கணும்.
டேய், திருப்பதி ஏழுமலையான். ஆமா, என்ன இது அலங்கோலம்?
பாலுவாடை
டேய் பாவாட, டேய் பாவாட, டேய் பாவாட.
பாலுவாடை இருக்கிற ஆத்திரத்துல அப்படியே ஒரே அடி அடிச்சு விடுவேன்.
ஆமா, என்னாச்சு? எங்க போய் வர?
1050 ரூபாய் எடுத்து போய்
ஆமா ஆமா, பில்லு கட்ட 1050 ரூபா வாங்கினேன். எங்க பில்லு எங்க?
பொறுமையா வரும்.
எப்ப வரும்?
அது எப்போ வருமோ அப்பதான் வரும்.
சரி, உன்னை விடு. என் மகன் என்னோட வந்தானே, எங்க சொல்லுங்க? டேய் மகனே, டேய் முரளி, முரளி, டேய் மகனே முரளி, டேய் முரளி, எங்கடா எங்கடா மகனே?
எப்பா டேய் டேய், யாருப்பா
என் மகன்டா?
1050 ரூபாய் நான் எடுத்து போய் கட்டினேன்னா உன் பையன் பில்லு வாங்குறதுக்கு உக்காந்துங்கிறான்.
ஆமா. ஏய், என் மகன் யாரு? இந்த நாட்டு இளவரசன், வருங்கால இந்த நாட்டு மன்னன்டா. அவனா பில்லு வாங்க விட்டு வச்சிருக்க.
ஐயோ வாடா அப்பா திட்டு வாருன்னு கூட கூப்பிட்டேன். அவர் அங்கேயே தலையை விட்டு போய்க்கிறாரு.
ஏய் ஏய், என் மகன் யாரு? தங்க கம்பிடா அவன், தங்க கம்பி.
தங்கத்தை தாம்பாங்க உரிக்கிங்கிறாங்க.
கொடுக்குறாங்களா? டேய், அவன் பச்சை மண்ணுடா, பச்சை மண்ணு.
என்னால சூளை கொளுத்துட்டு இருப்பாங்க.
என்ன சொல்ற? டேய்,
ஐயா,
இதுக்கப்புறம்
இருப்பது 4 திசை, 3 திசை எங்க ஒன்னாலும் போகலாம்.
நான்கு திசை. ஆமாண்டா,
வட திசை போ,
செல்லக்கூடாது மகன் சொன்னேன். டேய், என் மகன் என் வார்த்தையை ஒருபோதும் மீறியதே கிடையாதுடா. என் சொல்லு மேலே நிப்பாடா என் மகன்.
அங்கே தான் நின்னுங்கிறான்.
எங்க நின்னுங்கிறான்?
உனது மகன் இந்நாட்டு இளவரசர் வடதிசை சென்று விட்டார்.
முரளி, அட பாவி, அட நயவஞ்சகா, அட நச்சு பாம்பு, உன்னை நம்பி என் மகனை அனுப்பினேடா. அந்த வட திசை எப்படி திசை? தாசிகள் வாழக்கூடிய இடமாச்சேடா. அங்கு சென்றவர்கள் வாழ்க்கையில் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதாடா.
அதுக்கு நான் தாங்க எடுத்துக்காட்டு. 1050 ரூபாய் எடுத்துக்கிற கரண்ட் பில்லு கட்ட போனேன்.
அப்போவே சொன்னியடா நீ.
எனக்கு டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாரு.
டேய், என் மகனை எங்க கூட நிறுத்த சொன்ன நிறுத்திட்டியாடா படுபாவி.
உன் பையன் போனா போய் போறோம். என் 1050 ரூபாய்
என் பையன் போன போற 1050 முக்கியமா? டேய், என் மகனை அங்கிருந்து விடுபட செய்ய வேண்டும்டா. என் மகனை காப்பாற்றப்பட வேண்டும். புறப்பட்டு போகலாம். வரடே வரடே.
போட பாத்தியா?
என்ன?
மிஸ்ஸு மிஸ்ஸு கிஸ்ஸு கிஸ்ஸு ஆ ம் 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 ஆ அபு அபு
ஓய் மனோ, என்னங்க மனோ, மடிக்கால மேகம் ஒன்று மடி நாடியதோ, உனக்காக தானே இங்கு.
மழைக்கால மேகம் ஒன்று மண்ணில் மஞ்சள் ஆடியது, அதற்காகத்தானே அன்று ஒரு தெய்வம் பாடியது.
பாம்பர்த்திய
முரளி
பாம்பர்த்திய மழைக்கால மேகம் ஒன்று மடி நாடியதோ, கற்பகதாரணியின் பாடியது இர்பான காலம் சித்திர பின்னி பார்வை ஒரு பாடல் பாடியது. அது ஊரல் கூடியது. மீட்டாத வீணையின் மெல்லிய தேகம் நீ தொட்ட வேளையில் மோகன ராகம். மீட்டாத வீணையின் மெல்லிய தேகம் நீ தொட்ட வீணையில் மோகன ராகம். விரல் வழி திறந்தது, உடல் வழி கலந்தது, தலை முதல் கால் வரை சிலித்திடடா. பூவைதானும் பூவல்லே பூ போல நீ கில்லே தொட தொட தொடர்ந்தது.
காலமேகம் ஒன்றே மடி ஊஞ்சல் ஆடியது, அதற்காகத்தானே அன்று.
ஆஹா தோள்களில் மாங்கனி தாயி வாய. ஆஹா தோள்களில் மாங்கனி தாயி ஆகாய கங்கை என் மார்பினில் பாய். கொதித்தது குளிர்ந்தது குளிர்ந்தது மலர்ந்தது நடந்ததை மறந்திடு உனக்கினி நான். காமன் பாடும் சங்கீதம் காலத்தில் வந்தது தொட தொட தொடர்ந்தது.
காலமேகம் ஒன்றே மடி ஊஞ்சல் ஆடியது, அதற்காகத்தானே அன்று.
என்னங்க காலம் ஃபுல்லா இப்படியே இருக்கணுங்க.
நம் இருவரும் எப்பொழுதும் இப்படிதான் இருக்க வேண்டும்.
எங்க பாருங்க, இருவருமே இனி பிரியாமல் நகையும் நகமும் சதையும் போல அப்படியே தாங்க இருக்கணும்.
உண்மைதான் மனோ, நாம் இருவரும் யாருமே பிரிக்க முடியாது.
யாருமே பிரிக்கவே முடியாது. பீடிங்க வந்தா கூட பின்னாடி தான் நின்று நடக்கணும். சரியா? சரிங்க.
வாடா, நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம்.
என்ன பண்ண போற? ஏய்,
ஏய், பையன் மட்டும் பண்றான்னு உனக்கு ஆசையே கிடையாது.
வர வர உன் போக்கே சரி கிடையாது. நடை உடை பாவனை எல்லாம் மாறி போச்சு. உன்னை குடிச்சு.
உக்காரு உக்கார பாடி ஆசையா
பையா பையா
ஆமா,
பையன் அனுப்பலாம் வருதுடா வாடா.
நீ எங்க திருந்துற? அப்படியே தான் இருக்கிற.
நீ உக்காரு.
ஆமா ஆமா, நீ ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருக்குது.
ஏன் கம்பெனி உனக்கு சந்தேகமா இருக்குது? எல்லாம் கேக்குறான்.
அமாவாசைனா மலையனூர் வந்து பாரு, பையன் சொட்டி போடுவானா.
எதுக்கு? ஐயோ டேய் டேய் பாத்துறியாடா, என் மகன் ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று செல்லமா வளர்த்தனே, அது போதையிலே இப்படி தாசி வீடே கதி என்று இருக்கிற. தட்டம் போய் கதை தட்டு, போ தட்டு, கதை தட்டு.
ஐயோ கடவுளே, பணம் கட்டுன்ற நான் எவன் எவனோ படத்தை பார்த்துக்கிறான். கடவுளே அம்மா
ராசா ராசா
ஐயோ.
ஏ மன்மத ராசா, தனியா தூங்குது பூஜா, கொஞ்சம் சேர்த்துக்க ராசா. மன்மத ராசா உடம்புல கிட்டி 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 முட்டாது, உடம்புல கிட்டி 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 முட்டாது. மன்மத ராசா, ஏ மன்மத ராசா,
என்ன படுக்க வச்சு அப்ப
உன்னை அலைய வச்சு சும்மா திரிய என்ன அலைய வச்சு உன்னை திரிய வச்சு சும்மா அலைய வச்சு மச்சியே மச்சியே வாயோடு வாயா கடிக்க வச்சேன், ஓ முந்தானையோ மடிச்சு வச்சேன், வாயோடு வாயா நக்கி வச்சேன், முந்தானையோ
9
இரவெல்லாம் உனக்குன்னு எழுதி வச்சு, இரவெல்லாம் உனக்குன்னு எழுதி வச்சு, நீ அதுக்குள்ள என்ன நீ எங்க எங்க வச்ச?
ஏய், என் கதை உனக்கு விளையாட்டா போச்சா? என் மகனை நினைச்சு நானும்.
சலக்கு சலக்கு சரிக சேலை சலக்கு சலக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு.
ஐயோ,
ஏ சலக்கு சலக்கு சரிக்க சேல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு உனக்கு குளிர்னா என்ன இழுத்து போத்துக்கும் மாமன் தோணுல மச்சம் போல ஒட்டிக்கும் அழகா அல்வா துண்டு இடுப்பு இடுப்பு அழகா பத்திக்கிட்டு இடுப்புல தூள் பரப்பு சலக்கு.
அம்மா
ஐயோ
என் தாயே,
நான் பண்ணி தான் கறக்கிறது இப்படியா வந்து கடுப்பீங்க. பூஜை போடும் போது கூட
என்ன பூஜா?
லிங்கம் பூஜை செஞ்சுக்கிறோம்.
சிவாய நமக சிவாய.
என்னடா என்னடா என்னடாச்சு?
இந்த பாவி நான் தான் தப்பா நினைக்கிறேனே.
ஏ என் மகன் நல்லவன்டா.
உன் பையன் உள்ள லிங்க பூஜை செஞ்சுக்கிறானா?
லிங்க பூஜா
வா போய் பஞ்சாமிர்தம் வாங்கி
எப்படியா வீட்டுல லிங்க பூஜா?
மாட்டாங்க.
என்னங்க இங்க பாருங்க, நான் வீட்டை கட்டும் போதே சொன்னேன், தென்னை வச்சு வீடு கட்டுங்க, தென்னை வச்சு வீடு கட்டுங்க.
ஆனா
வர போற நாய்ங்க புள்ள தின்ன மேலதான் வந்து உக்காந்துங்கோ.
பணம் கட்டினா நாய் தாண்டி நான்
உக்கார நாய் சும்மா உக்காருதா? ஊரா புட்ட கலகத்தை எடுத்து வந்து மடியில கட்டின்னு உக்காந்துங்கணும். நம்மளுக்கே கலக்க வைக்கிறீங்களே நாயமா.
தேவடியா முட்டை ஏழு அம்மாடே கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன தகட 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 தகட.
ஏய் ஏய் அந்த நாயா
நாங்க தேங்க முடியா?
செருப்பு செருப்பு பாத்திரா? அடையங்கோல புடிச்ச பையா வந்தது வரத்துமா என்ன கேக்குறான் பாரு, என்ன கேக்குறான்? நல்லா இருக்காது நாய் உனக்கு, நீக்கிற உன்னை நானும்.
ஏய் நீக்கு என்ன விட்டு கடைச்சிட்டு
ஐயோ விட்டதே பேண்டேஜ் போட்டு வந்துக்கிறப்பதான் டீ வண்டியில விட்டது.
இல்லையா? சொல்றத கேள், சும்மா வரல.
ஏய் யாரு
இப்போ உம்மா பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
எந்த பாடிகளெல்லாம் அறுத்து போடுவோம். ஏன்னா உன் பருப்பு அப்படி கரைஞ்சிருவேன்.
யாரு வந்துக்கிறது தெரியுமா? ஏற்கு முன்ன காமிச்சிட்டாங்க.
என்ன சொல்ற?
வந்துக்கிறது யார் தெரியுமா?
யாரு அந்த இருக்கண்ணா
நீ யார் இப்போ
விக்கி
வச்சுக்கிற? என் நாட்டு இளவரசர்.
இலவச வச்சுக்கிறேன். என்ன இப்போ?
அவங்க அப்பா என் நாட்டு மன்னர் வந்திருக்கிறார்.
ஐயோ வாடா பையா, உங்க அப்பாவா?
அதான் நின்னுங்கிறார் பாரு.
புள்ளையோட அப்பா நல்லா இருக்கிறாரு.
ஐயோ சூறாவளி கரண்ட் பார்த்தா.
குட்டி இங்க வாடா. ஏ நான் என்ன சொல்றேன்னா நல்லா இருக்கிறாரு. இது எதனா புக் பண்ணலாமா?
என்ன தப்பு பண்ண போறா?
இந்த பூட்டுக்கும் இந்த ஓனிக்கும் எனக்கு புடிச்சு
ஐயோ ஐயோ இல்லப்பா,
ஏப்பா
போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, அவர் ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
என்ன ஐயோ சர்ஜரி பண்ணுங்க வயிற்று வரீங்க உள்ள. சரி சரி, இவர்தான் அவங்களோட அப்பாவா? மாமா வாங்க, மாமா வாங்க. எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க வாங்க, சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா வாங்க. எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க. எங்க வைக்கலாமா?
எங்க எங்க நீங்க என்ன இப்படி பார்க்கலாமா?
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க. எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க. மாமா, என் வீடு தேடி வராத வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
ஐயோ டேய்
ஆரஞ்சு சாப்பிடுறீங்களா? போர்விட்டா சாப்பிடுறீங்களா? மிரண்டா சாப்பிடுறீங்களா?
பையா வாடாங்க.
கொக்கோ கோலா சாப்பிடுறீங்களா? லெஸ் கிரப் ஐஸ் லிட்லி கிட்லி எதுனா சாப்பிடுறியா?
வாங்க.
இது மாதிரி கேட்டுதான் 1050 ரூபாய் கட்டிக்கிட்டு
ஏய்,
டேய், நான் அவனுக்கு மாமா, உனக்கு மாமா, நான் அப்படியே மாமனா நானு.
நான் தாங்க டாபர் மாமா.
அது மட்டும் இல்ல, டேய் என்ன பால் குடிக்க சொல்றாரா? நான் பாலை மருந்து எத்தனை வருஷம் ஆகுது?
அந்த குழந்தைக்கு
ஏய், உன்னோட என்ன பேச்சு? என் மகளை பார்க்கணும்.
என் அனுமதி இல்லாத அவரை நீ பார்க்கவே முடியாது, முடியாது, முடியாது.
அனுமதியா? என்னடா?
முடியாது, முடியாது, முடியாது.
வா போலாம் அப்புறம்.
ஏய், என் மகனை பார்க்கணும்டா.
ஏய், அவனை வெய்ய எடுத்துக்கணும் ஆடி கிடக்குறா, யாரால போவாங்க? சரி வா போலாம், அப்புறம் வரலாம்.
ஏய், என்ன மூஞ்ச லட்சம் பேர் பேசுற? வேற யாரு கத்துக்குது? யாரு கத்துக்குது? அடி வேறு அந்த வேலாயுதம்.
அடி நம்சுல எடுத்த கம்சுல விட்டு பொண்ண பெத்த அப்பா பார்க்க வர அப்படி தூக்கி ஆடுறீங்க.
நாங்க தான் ஓடியாந்துக்கிறோம். வந்தேன்னா பேச தேவையில்ல ஒரு வார்த்தை எடுத்த உடனே காட்டிடுவாங்க, காட்டிடுவாங்க.
ஐயோ புட்டுதான் எடுத்து வாய்
அப்ப கலைக்கிறோம் கோலை அப்படி உரி விடுவேன் நான் ஈர கோலையே. எவ்வளவு தைரியத்தை யார்கிட்ட பேசுற நீ பேச்சு? ஏய்,
அடி வாயில என் கோலை விட்டு ஆட்டா ஆடுகிற.
அடி ஓட்டு பெல்லியன் சக்கால் தர பெல்ல பாத்தியா?
டேய் தபார் அப்படி நிற்பேன் நான்.
ஏய், நான் நிப்பனா நான் உக்காருவேன். என்ன இதெல்லாம்?
ராஜா டைம் ஆயிடுச்சு,
யாரு டாப்பு டாப்பு கைட்டு என்ன வார்த்தை
தபார் ஒரே ஒரு வார்த்தை அவங்க புள்ளியாண்ட அவர் பேசிட்டோம்.
பேசுற உடனே ஓடி போகணும், திப்பி திப்பணும், இங்க நிக்க கூடாது, சரியா?
போய் சொல்லு
எனக்கு இங்க பாருங்க, உங்க அப்பா வந்திருக்கிறாருங்க, என் மாமனாரு.
மனோ, நீ எங்க இருக்கிற மனோ? உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது.
பையா. தபாரா டேய், அதோ கடை டேய் பையா.
ஏன் ஒரு ஆளை வைக்க மாட்டேன், மொத்த பேர் 90 பாரு நீ.
நான் அந்த கம்பெனில என்ன ஆம்பளையா மதிக்கல படுக்குதுடா.
அதுதான்
நின்னுங்கன்னு புள்ள பத்துக்கிற பாடுறா புள்ள. பையன் தபர்ற டேய் டேய் தபர்ற பையன் நான் ஆம்பளைடா தபர்றா.
மனோ, மனோ, யார் உங்களுக்கு
என்னங்க இங்க பாருங்க, உங்க அப்பா வந்திருக்கிறாருங்க, பார்த்து பேசிட்டு போங்க.
ஐயோ, எங்க அப்பாவா? அவர் எங்க வந்தாரு?
ஷிஃப்ட் மாத்தலான்னு
டேய் முரளி, நீ யாருடா? இந்த நாட்டு இளவரசன், வருங்கால இந்த நாட்டு மன்னன் இங்க வர தகுமா? அவ யாரு? அவர் தாச்சு, அவர் நேச்சு, அவர் தேவடியாடாவா?
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ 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 ஐயோ, மதுரை வரதுமா உங்க அப்பா என்ன பார்த்து தாசி வேசி உபச்சாரி ஜோடியாரு சொல்றாரு. இனிமே நான் இருக்க மாட்டேன், நான் இருக்க மாட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, வேண்டாம் மனோ.
மடுக்குடா, மடுக்குடா, அவ செத்துட்டா என் பணம் வராது.
அப்பா, யாரை பார்த்து தாசி வேசி குடும்பத்தின் குத்து விளக்கப்பா, என்
அதான்டா. யாரு குத்து விளக்கா?
யாருப்பா
குடும்பத்தின் குத்து விளக்கு என் தெய்வம்.
அத சொல்லி யார் ராஜோ?
எத்தனை பேர் இட்டு போய் குத்திங்க வந்தாங்க தெரியுமா?
ஏய் முண்ட,
எனக்கு தெரியும். நான் லைன் லைனா நான்
கண்ணகி என் மறுபிறவி என் மனைவி.
அடா அடா, உன் பொண்டாட்டி கண்ணகியா? கண்ணகியாவது அந்த மதுரையை எச்சா நீங்க ஆளு ஏமாந்தீங்க. இந்த கங்கை சூடமணியை தேவடியா எரிச்சிட்டு போடுவான்.
போ அப்பால, போ அப்பால, வந்து தூக்கி போடு.
அப்பா, இவளை விட்டு நான் வர வேண்டுமா?
என்னங்க
ஆமாடா, வர முடியாதா?
ஒருபோதும் இவளை விட்டு வர முடியாது. நாட்டை விட்டு வந்து விட்டேன், அன்னை இறந்து விட்டார்கள் என்று ஏதோ ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறா.
பெண்ணா
யாருப்பா இந்த ஆண்டி அழகா இருக்கிறாங்களே?
ஆண்டியா?
இன்னும் நான் ஆம்பளையே மதிக்கல பழகுதுமா.
நீ அது போல நடந்துக்கிறா நீ.
நான் போ நானா வேண்டுதல்ப்பா எனக்கு.
ஏன் மேலாட போடாம இருக்கிறாங்க இந்த ஆண்டி?
எப்பா நான் ரஞ்சிதா மேடம், உங்க அப்பா நித்யானந்தா சாமியாரு, தனி தீவுல போறோம். ஆசைய காத்து
என் வார்த்தை கேட்பே கேட்க மாட்டேயா?
உங்கள் வார்த்தையை நான் கேட்க வேண்டுமா?
ஆமாண்டா.
நான் என்ன தவறு செய்தேன்?
ஏய், இந்த சவகாசம் உனக்கு வேண்டாம்டா.
அப்பா, இவள் இல்லாமல் நான் இவளை விட்டு ஒருபோதும் வரவே மாட்டேன் அப்பா.
நான் சொன்னதை கேளு. வர்ற முடியாதா? என் வார்த்தை கேட்க மாட்டா, கேட்க மாட்டா, கேட்க மாட்டா.
முடியாது, முடியாது, கேட்க மாட்டேன்
எனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் இருக்கிற என் முன்னாடி உன் அப்பா அடிக்கிறாரு, இது நியாயமே கிடையாது.
அப்பா. என் மனைவி அழைத்து விட்டீர்களா?
சிரிடா. டேய் சிரி. இப்படிப்பட்ட பிள்ளைய பெற்றதற்கு இந்த நாடே என்னை பார்த்து கேவலமா சிரிக்குதுடா. டேய், ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று அவனை செல்லமா வளர்த்தேனே.
படம்.
பெற்றெடுத்த தந்தை என்று பாராமல் என்னையே கை நீட்டி அடிக்கிறான்டா. டேய், மது போதையிலே அந்த தாசின் மோகத்திலே பெற்றெடுத்த தந்தை என்று பாராமல் என்னை
சிரிக்காதீங்க ஐயா.
நான் சிரிக்கிறேன்டா.
ஐயா
டேய், நான் மங்குற நீ பொங்குறியா?
மழை படாலும் கொடுத்துட்டான்னு
ஏய், என் மகனை அந்த தாசிரம் காப்பாற்ற வேண்டும். அதுக்கு ஏதாவது மார்க்கம் இருந்தா சொல்லேன்டா.
பையன் நல்லா வந்தாங்க.
ஆமாண்டா,
நான் தான் எட்டு எங்க நிறுத்தவும் பாரு நம்பர்.
நீ திட்டியாடா என் மகனை கொண்டு போய்.
மது போதையிலா
ஆமாண்டா,
தாசி வீடையே கெஞ்சின இருக்கிறான்.
என் மகனை அங்கிருந்து விடுபட செய்ய வேண்டும். ஏதாவது மார்க்கம் இருந்தா சொல்லுடா.
இந்த பூ அவர் சொல்றேன்.
ஐயோ, என் மகனுக்காக என்னென்னலாம் உனக்கு செய்ய வேண்டியதா இருக்குது பாத்தியா?
ஐயா, உன் மகன் மனம் திருந்த வேண்டும் என்றார்.
மனத்திருத்த வேண்டும் என்றால்
இந்த தாசியை விட அழகான ஒரு பெண்ணை பார்த்து உன் மகளுக்கு திருமணம் செய்து வைத்தார்.
திருமணம் செய்து வைத்தால் அப்படியா?
விட்டுடுவான், அத்தை புடிச்சுப்பான்.
டேய் அன்பு, இன்னைக்கு தானா சரியான யோசனை சொல்லியிருக்கேன். டேய், உடனே அழகான பெண்ணை பார்க்க வேண்டும். என் மகனுக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
நீங்க போவாதீங்க.
ஆமா,
உன் மகனை இந்த நிலைமைக்கு கொண்டு போவதுக்கு காரணம் யாரு?
காரணம் நீதான்.
நல்ல பெண்ணா நானே பார்த்தாரு.
அவளுக்கேற்ற மகனை பார்த்தது. புறப்பட முடியுமா?